Hello all, welcome back to our channel. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய மசாலா மொச்சை தான். அது வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு வெள்ளை மொச்சையை வந்துட்டு நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி 8 மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து கருப்பு மொச்சை கூட எடுத்துக்கிடலாம். அண்ட் அதேமாதிரி 9 மணிக்கு நீங்கள் வந்துட்டு ஊற போட்டிங்கன்னா ஈவினிங் 4 o'clock செய்யும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் ஒரு 3 விசில், 2 to 3 whistle போதுமானது. ஏன்னா 8 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறதுனால. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம் பருப்பு, ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வந்துட்டு நல்லா தகடாக வெட்டி இந்த மாதிரி கையை வச்சு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குறோம். இது ஜஸ்ட்டு வெங்காயம் வதங்கினா போதும், கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வர வேண்டாம். ஜஸ்ட்டு இது வதங்கினா போதும். இப்போ இந்த மசாலா மொச்சைக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இல்லை, பச்சை மிளகா மட்டும்தான். அதுவும் ரெண்டே ரெண்டு சின்ன மிளகாய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய மிளகாய் இருக்குன்னா ஒன்றே ஒன்று போதும். நம்ம வத்தப்பொடி வேறு எந்த ஸ்பைசஸுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. வெங்காயம் மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதை இதோட ஆட் பண்ணுறோம். அந்த கடலை மாவை ஊற்றும் போது நீங்கள் அடுப்போட ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும், அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஏன்னா இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் போடுறோம். மொச்சையில் வந்து உப்பு போட்டு அவிச்சதுனால நீங்கள் இதில் உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்தே போடுங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை தூவி ஒரு கிளறு கிளறிட்டோம்னா நம்மளுடைய டேஸ்டான மசாலா மொச்சை ரெடி. இந்த சூடான டீக்கு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு Subscription எனக்கு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்க ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.